ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஏப்ரல் மாதத்தினுடைய கடைசி நாட்களிலே வந்திருக்கிறோம். நான்கு ஞாயிற்றுக்கிழமை தேவனாய கர்த்தரை துதிக்க ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்தார். இந்த திங்கட்கிழமை காலையிலே ஒரு புதிய வாரத்தை ஆரம்பிக்கிறோம். தேவன் உங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவாராக, மனரம்யமாய் இருக்கத்தக்கதாய் ஒத்தாசை பண்ணுவாராக. வெயில் அதிகமாக இருக்கிறது, அடிக்கடி தண்ணீர் குடித்து உங்களுடைய உடம்பில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களுக்கு நல்ல நிழலாயிருப்பாராக. இன்றைக்கு நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தினுடைய சில வசனங்களை உங்களோடு சேர்ந்து நான் தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தை நான் கிருபையின் சங்கீதம் என்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறேன். காரணம், முதல் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நிறைய சொல்லியிருக்கிறது. அதனுடைய ஆரம்ப வசனத்தை நீங்கள் பார்த்தீர்களேனால், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதாவது அவருடைய கிருபை என்றும் உள்ளதினாலே தேவ பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கிற ஸ்லாக்கியம் என்னவென்று கேட்டால், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர் என்கிறது எப்படி நமக்கு தெரியும்? கீழே உள்ள வசனங்களை வாசித்து பார்த்தீர்களே ஆனால் அவர் என்ன நன்மைகள் எல்லாம் செய்தார் என்கிறதை குறித்து ரொம்ப அழகாக எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த சங்கீதம் முழுவதும் வாசித்து பார்த்தீர்களே ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு எத்தனை கிருபை பாராட்டி இருக்கிறார் என்று சொல்லி நன்றாய் தெரியும். இரண்டாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறது, தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மூன்றாம் வசனத்தில் கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இவ்விதமாய் ஒவ்வொரு வசனத்திலும் ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு அவர் செய்ய செய்திருக்கிற காரியங்கள், தேவனாகிய கர்த்தர் மனுஷனுக்கென்று செய்திருக்கிற காரியங்களை சொல்லிவிட்டு அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களுக்கு வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிற வசனம் இருபத்தி மூன்றாம் வசனம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாம் தாழ்வான சூழ்நிலையில் இருந்த பொழுது, தூக்கி விடுவார் யாரும் இல்லை என்கிறதான சூழ்நிலையில் இருந்த பொழுது, சொறிமணலிலே சிக்கி தவித்து அதன் உள்ளே இழுத்து இழுக்கப்படுகிறதான சூழ்நிலையிலே நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாகிலும் ஒரு தாழ்வில் நீங்கள் இருக்கிறதாய் உணர்கிறீர்களா? இந்த காலையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் தாழ்வில் உங்களை நினைக்கிறவர் வேற யாருமே கிடையாது. உலகத்தில் உள்ள எல்லாரும் நம்மை தாழ்ந்திருக்கும் போது மறந்து விடுவார்கள். எல்லாம் நல்லா இருக்கும்போது, பணம், பதவி, பொறுப்புகள் எல்லாம் இருக்கும்போது எல்லாரும் நம்மை தேடி வருவார்கள். ஆனால் எல்லாம் நம்மை விட்டு போன பிற்பாடு நம்மை விட்டு எல்லாம் விலகி போவார்கள்.
இளைய குமாரனுக்கு அதான் நடந்தது. அவன் பணம் படைத்திருந்த நாட்களிலே அவனுக்கு நிறைய நண்பர்கள் சூழ்ந்திருந்தார்கள். அவனுக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவனுக்கு செய்தார்கள். ஆனால் அவனிடத்தில் உள்ள எல்லா பணமும் இல்லாமல் போன பொழுது எல்லாரும் அவனை விட்டு விட்டு போய்விட்டார்கள். பன்றி தின்கிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்கக்கூடாதபடிக்கு அவன் காணப்பட்டான். ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலே அவன் தகப்பன் அவனை தூக்கிவிட்டான். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாம்ச தேகம் உள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கடைசியில் சொல்லியிருக்கிறது, இந்த தேவன் யார் என்று கேட்டால் பரலோகத்தின் தேவன். பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் சொன்னது போல இந்த சங்கீதமே ஒரு கிருபையின் சங்கீதம். இதை அடிக்கடி வாசியுங்கள். எந்தெந்த சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியில கொண்டு வருவார். காரணமெல்லாம் என்னவென்று கேட்டால் அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே அவருடைய கிருபையை முழுமையுமாய் அனுபவிக்க தேவனாகிய கர்த்தர் இந்த திங்கட்கிழமை காலையிலே நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆரம்பித்த இந்த சங்கீதம், பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று முடிக்கத்தக்கதாக இப்படிப்பட்ட ஒரு சங்கீதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே உம்முடைய கிருபை நன்றாய் உணர்ந்தவர்களாய், அறிந்தவர்களாய், அனுபவிக்கிறவர்களாய் கர்த்தாவே நாங்கள் வாழ இன்றைக்கு கிருபை தாரும். உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். உமக்கென்று ஊழியம் செய்ய கிருபைகளை தாரும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you abundantly again and again and again and again. Amen.